Anandam Silks செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.
பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் பிரபு, திருப்பூர் ஸ்ரீனிவாசா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வீரகுமார், திருவள்ளூர் சென்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பூந்தமல்லி திரு ராபர்ட் ராஜன், தூத்துக்குடி காஞ்சி ஸ்ரீ சங்கரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செல்வ வைஷ்ணவி, வேலூர் ஸ்ரீபுரம் ஸ்பார்க் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அனந்தலட்சுமி, விழுப்புரம் குயிலாப்பாளையம் சுயநிதி மேல்நிலைப்பள்ளி முதல்வர் பிரகாஷ், விருதுநகர் ஸ்ரீ ரமணா வித்யாலயா மாண்டிசோரி மெட்ரிக் பள்ளியின் சேர்ந்த அன்பழகன் ஆகியோருக்கு தற்போது சான்றுகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக 2000 Dev Harinath, Kanchipuram Alvin international public பள்ளியை சேர்ந்த சரண்.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராமச்சந்திரனிடம் கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த நிகழ்வு எங்கு நடந்தது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பார்த்திபன். சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 2023-24 கல்வியாண்டில் நடைபெற்ற சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். இதில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பாராட்டு சான்றிதழை பெற்றுக் கொண்டனர். அது மட்டுமல்லாமல் மேடையில் அவர் பேசும்போது பாடத்தில் உள்ளதை மட்டும் மனப்பாடம் செய்து படிக்காமல் புரிந்து கொண்டு படிக்க வேண்டும், அறிவை பயன்படுத்தாமல் இருப்பதால் எந்த பயனும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் விரைவில் கோவை மற்றும் திருச்சியில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைய உள்ளது எனவும் அவர் நிகழ்ச்சியில் பேசினார். அது மட்டுமல்லாமல் அரசு பள்ளி மட்டுமல்லாமல் தனியார் பள்ளி முன்னேற்றத்துக்கும் திராவிட மாடல் அரசு துணை நிற்கும் என்றார். அது மட்டுமல்லாமல் ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள் விடுத்து பிடி பீரியடை வாங்கி வகுப்புகளை நடத்தாதீர்கள், விளையாட்டும் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு நன்றாக இருக்கும் என்றார். ஆனால் பிடி பீரியடை வாங்கி கணக்கு மற்றும் அறிவியல் ஆசிரியர்கள் கடன் வாங்காதீர்கள் எனவும் ஆசிரியர்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் விழாவில் அமைச்சர் உதயநிதி மேற்கோள் காட்டி பேசினார்.
நன்றி ராமச்சந்திரன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
ஆனந்தம் சில்க்ஸ் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.